sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். நமக்கு ஒரு மந்த் எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. அண்ட் ஜென்ரலாவே ஒரு மாசம் தொடங்குறது இல்லை ஒரு மாசம் முடியுதுன்னா அப்பாடா அடுத்த மாசமாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு 25ஆம் தேதியிலேருந்தே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னைக்கு 27th almost end of the month. இறைவனின் அருளால் இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்லா இருக்கட்டும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பாத்தீங்கன்னா அவருடைய ராசியிலேயே இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல, அதுவும் புதன் சந்திரனுடன் சேர்ந்திருக்கிறது நமக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப சுமூகமாகவே இருக்கும். என்ன கொஞ்சம் இந்த இப்போ சமீப காலத்தில் பழக்கமான நட்புகள், நண்பர்கள் இவங்கெல்லாம் ஏதாவது காசு கேட்குறாங்க, கொஞ்சம் கடன் கொடு அப்படிலாம் கேட்குறாங்கன்னா அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா அந்த கொடுத்த காசு திரும்ப வராது. சந்திரன் புதன் 4ல இருக்குன்னா நண்பர்களால் சில குழப்பங்கள் ஏற்படலாம். சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேஷராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் மாலை நேரத்தில் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே எண்ணங்கள் நிறைவேறும். இன்னைக்கு நிறைய நமக்கு சில குழப்பங்கள் அப்படிங்கிறத விட ஐயோப்பா எந்த வேலையை எப்போ முடிக்கிறது, ஆஃபீஸ்லயும் வேலை ஜாஸ்தி, வீட்லயும் வேலை ஜாஸ்தி, இல்லை பசங்க கல்யாண விஷயமா இருக்கலாம், படிப்பு விஷயமா இருக்கலாம், இல்லை நம்ம வீடு கட்ட வேண்டிய பொருளாதார விஷயங்களாக இருக்கலாம். இப்படி சில குழப்பங்கள் இருக்கும் பொழுது இதெல்லாம் சில விடைகளும் சில மாற்றங்களும் சில திருப்பங்களும் நமக்கு வாழ்க்கையில ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஸோ இப்போ நல்ல பீரியடு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க கையாளலாம். ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை இன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள், நமக்கு சந்திரன் மாறிட்டாரு. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு ஆஃபீஸ் வேலை, அலுவலகம், இல்லை நமக்கு சில தொய்வுகள் ஏற்படலாம். சில நாள்ல நமக்கே டல் அடிக்கும், ஐயோ வேலைக்கு போகணுமா, இல்லை பிஸ்னஸ்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமா, இந்த மாதிரி சில கிராங்கியான தாட்ஸ் எல்லாம் நமக்கு வரும். அதெல்லாம் இன்னைக்கு ஒரு உற்சாகம், ஒரு தைரியம்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய ராசிநாதன் புதன் சந்திரனோட வேற இருக்கார். ஏற்கனவே குழப்பவாதீங்க, இதுல சந்திரன் மிதுனத்தோட இருந்தா கேட்கவே வேண்டாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரியான சில வியர்ட் தாட்ஸு, சில கிராங்கி தாட்ஸு, இதுல திடீர்னு ஒரு தைரியம், திடீர்னு ஒரு வேகம் எல்லாம் வரும். ஸோ ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா இமோஷனல் டெசிஷன்ஸை தவிர்க்கலாம். யாருக்கிட்டையாவது அட்வைஸ் கேட்டுட்டு உங்களுடைய முடிவுகளை தொடருவது நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு ராசிநாதன் சந்திரன் புதனோடய இருக்கான். சில ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். என்ன குழப்பம்னா, இது மற்றவங்களால இல்லை, நீங்களே தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ நம்மளே வந்து ஒரு செல்ஃப் சிம்பத்தி, யாரும் இன்னைக்கு என்ன சாப்பிடுன்னே சொல்லலை, எங்க அம்மா எங்க அக்காவை வந்து காஃபி சாப்பிட்றேன்னு கேட்டா ஆனா என்ன கேட்கவே இல்லை, இந்த மாதிரி எல்லாம் அடுத்தவங்களோட ஒரு கம்பேரிசன் பண்ணிட்டு ஆஃபீஸ்ல நம்ம யாராவது ரெண்டு பேர் பேசினா ஏதோ நம்மளை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு நம்மளே நினைச்சுக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள் இன்று நமக்கு ஒரு டிஸ்டர்பன்சஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இந்த சந்திரன் புதன் சேர்ந்திருக்கக்கூடிய இன்று கண்டிப்பாக பெருமாள் ஆலய வழிபாடு, அதுவும் பள்ளி கொண்ட பெருமாளை பாருங்க. நல்ல துளசி மாலையை போட்டு பெருமாளுக்கு ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனையை பண்ணுங்க. இல்லை வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. சக்கரை பொங்கல் தளிக விடலாம், இல்லைன்னா அரிசி வெல்லம் இதெல்லாம் தானமாக கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு நன்மையை தரும். பிரயாணத்தின் பொழுது உங்க உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று உங்களினுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்களினுடைய கூட பிறந்தவர்களால் சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அரிசி தானம் செய்வது நல்லது ஆலயங்களுக்கு. கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு வர வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். இன்று கணவன் மனைவி உறவில் யாராவது ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரலாம். இதனால் உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்களின் உதவி உற்சாகத்தை தரும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சந்திர பகவான் சற்று அலைச்சலை கொடுப்பார். உங்கள் நண்பர்களுக்காக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். அலுவலக விஷயங்களில் புதிய கடன் முயற்சிகள் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள், அலுவலகம் சார்ந்த இந்த வழக்கு விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இன்று உங்களினுடைய பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களால் நன்மைகளும் உற்சாகமும் ஏற்படும். இன்று மருத்துவ செலவுகள் அதிகமாக இல்லை என்றாலும் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி நேயர்கள் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சில மனக்குறைகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் காதல் தோல்வி அடைந்தவர்களோ அல்லது காதல் வாழ்க்கையில் பிரிந்தவர்களோ உங்களுக்கு நற்செய்திகளும் மற்றும் திருமண யோகங்களும் ஒரு சிலருக்கு கூடலாம். அதனால இன்றைய நாளில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் வரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையும் சந்தோஷமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் வெற்றிகளும் ஒரு சிலருக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கும்பராசி அன்பர்களுக்கு இழந்த பொருள் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொலைந்து போன பொருட்கள் மற்றும் உங்களினுடைய பதவிகளோ மற்ற எந்த ஒரு விஷயத்தை இழந்ததோ உங்கள் முயற்சியின் பேரில் இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளும் மீண்டும் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வெள்ளிக்கிழமையான இன்று முருகனை வணங்கலாம். மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று பொருளாதார விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இன்று உங்களுக்கு கவனம் தேவை. உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்களினுடைய அறிமுகங்கள் மூலமாகவோ சில ஏமாற்றங்கள் வரலாம். ஆகவே பொருளாதாரத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. வெள்ளிக்கிழமையான இன்று நவகிரக வழிபாடுகளும் மற்றும் இன்று காமாட்சி அம்மனை வழிபாடு செய்தால் இன்று உங்களுக்கு வரக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும்.